தங்கமயிலு டீச்சர் வேலையில வந்து சர்டிபிகேட்ல கேக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு புது ஜாப்புக்கு நான் போறேன் அப்படின்னு தங்கமயில் வந்து ஒரு பொய் சொல்லியிருக்கிறாங்க. எப்ப மயிலு நீ எத்தனை மணிக்கு நீ வேலைக்கு போக போற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேக்குறாங்க. தங்கமயில் இருந்துட்டு மீனாவுடைய அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் எப்படி போட்டோம் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. வேலைக்கு சேர்ந்த ஃபர்ஸ்ட் நாளே நீ லீவ் போட்டீங்கன்னா அங்க இருக்கிறவங்க உன்னை பத்தி என்ன தங்கமயில நினைப்பாங்க அப்படின்னு கோமதி சொல்றாங்க. பாண்டியன் இருந்துட்டு இந்த சரவணன் நீ கூட்டிட்டு போய் தங்கமயில ஆபீஸ் கிட்டே இறக்கி விட்டுரு அப்படின்னு பாண்டியன் சொல்றாங்க. அதே மாதிரியே சரவணன் தங்கமயில கூட்டிட்டு போய் ஆபீஸ் கிட்டே இறக்கி விட்டுறாங்க. இது தாங்க என்னுடைய ஆபீஸ் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. நல்ல பெரிய ஆபீஸா தான் இருக்க மாட்டேங்குது தங்கமயிலு அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆபீஸ் வெளியே நின்னுட்டு இருந்த செக்யூரிட்டி கிட்ட எங்க இந்த ஆபீஸ்ல ஏதாச்சும் வேலை கிடைக்குமா அப்படின்னு தங்கமயில் கேக்குறாங்க. நீ ஃபர்ஸ்ட் என்ன படிச்சிருக்கிறேன்னு சொல்லுன்றாங்க. நான் 12th படிச்சிருக்கிறேன் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நீ வீட்டுக்கு போமா அப்படின்னு தங்கமயில துரத்தி விட்டுறாங்க. தங்கமயில வெயில்ல நடந்து வந்துட்டே இருக்குது. இப்ப என்ன பண்றதே தெரியலையே, நம்ம வேற பொய் சொல்லிட்டுமே அப்படின்னு யோசிச்சுட்டே போகுது. சரி நம்ம ஃபர்ஸ்ட் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு சாப்பிடுறாங்க. கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறாங்க. தங்கமயிலுக்கு சரவணன் வேற கால் பண்றாங்க. நான் ஆபீஸுக்கு தான் மயில் வந்துட்டு இருக்கிறேன், 10 நிமிஷத்துல நாங்க ரீச் ஆயிடுவேன் அப்படின்னு சரவணன் சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன பண்றதுன்னே தெரியாம தங்கமயில் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. தங்கமயில படிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது படிக்கலன்ற உண்மை வெளிச்சத்துக்கு வருமான்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களா?